தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள். வாசிப்பவர் கந்தப்பன் பிரசாந்த். செய்தி ஆசிரியர் ஜனுஷிகா ரவீந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
கண்டி மண் சரிவின் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை 4ஆக அதிகரிப்பு. மீட்பு பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றன. கொழும்பு கண்டி பிரதான வீதியின் பகல கடுகண்ணாவ முதல் மாவனல்ல வரையான பகுதி மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டுள்ளது. வடக்கின் சுகாதார கட்டமைப்பு மேம்படுத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையர் தினம் தொடர்பில் தமிழ் தரப்புடன் ஜனாதிபதி கலந்துரையாடியுள்ளார். சூரிய சக்தியில் முச்சக்கர வண்டிகளை இயக்குவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் காசா அமைதி திட்டம் தொடர்பில் G20 மாநாட்டில் கலந்துரையாடப்படவுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
கண்டி பகல கடுகண்ணாவ பகுதியில் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 4ஆக அதிகரித்துள்ளது. கண்டி பகல கடுகண்ணாவ பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றின் மீது இன்று காலை மண்மேடு சரிந்து வீழ்ந்தது. இதன்போது இடிபாடுக்குள் இருந்து ஆண் ஒருவர் உடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பெண் உள்ளிட்ட இருவர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்ததாக மருத்துவமனை தரப்புகள் உறுதிப்படுத்தியுள்ளன. அதன்படி மண் சரிவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 4ஆக அதிகரித்துள்ளது. அத்துடன் இந்த அனர்த்தத்தில் சிக்குண்ட மேலும் இருவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு மாவனல்ல ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே இலங்கை இராணுவத்தின் உதவியுடன் இடிபாடுக்குள் சிக்குண்டவர்களை மீட்கும் பணிகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கொழும்பு கண்டி பிரதான வீதியின் பகல கடுகண்ணாவ முதல் மாவனல்ல வரையான பகுதி மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டுள்ளது. அதனால் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு வாகன சாரதிகள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
இதேவேளை நாட்டின் கரையோர பிரதேசங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சபரகமுவ தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் 10 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி களுத்துறை, காலி, கண்டி, கேகாலை, ரத்தினபுரி மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கு இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, கொழும்பு, ஹம்பாந்தோட்டை, நுவரெலியா ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட முதலாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 9 மாவட்டங்களில் 209 குடும்பங்களைச் சேர்ந்த 806 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் முழுமையாக ஒரு குடியிருப்பும் பகுதியளவில் 46 குடியிருப்புகளும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை களுகங்கை, கிங்கங்கை மற்றும் நில்வள கங்கையில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் குறித்த நீர்நிலைகளை அண்மித்த தாழ் நிலங்களில் வசிப்போர் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் சுகாதாரத்துறையில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் தொடர்பில் யாழ்ப்பாணம் மற்றும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களால் இன்று நாடாளுமன்றத்திற்கு எடுத்துரைக்கப்பட்டது. 2026ஆம் ஆண்டு பாதீட்டின் சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சுக்கான ஒதுக்கீடு தொடர்பான குழுநிலை விவாதத்தின் போதே இந்த விடயங்கள் தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டன. மன்னார் மற்றும் முல்லைத்தீவு மருத்துவமனைகளில் ஏற்பட்டுள்ள வளப்பற்றாக்குறை தொடர்பில் உடனடி தீர்வு பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் இதன்போது கோரிக்கை விடுத்தார்.
எங்களை வன்னி மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே போரால் பாதிக்கப்பட்டு உள ரீதியான பாதிப்புக்குள்ளான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய பிரதேசத்திலே இந்த வைத்தியசாலையினுடைய செயல்பாடுகள் மந்தகதியிலே இருப்பதை அமைச்சர் அவர்களும் உணர்ந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக முல்லைத்தீவு, மன்னாரை போன்ற எங்களுடைய பிரதேசத்திலே இந்த ஆதார வைத்தியசாலை, ஒரு மாவட்டத்துக்கு இருக்கின்ற ஆதார வைத்தியசாலை எந்த பிரியோசனமும் ஒன்றுமே இல்லாத ஒரு நிலையிலே தான் அந்த அரச அதிகாரிகள், வைத்தியர்கள், தாதிமார்கள், அங்கே வேலை செய்கின்றவர்கள் மிக அர்ப்பணிப்போடு செய்கின்ற ஒரு நிலைதான் முல்லைத்தீவிலும் மன்னாரிலும் இருக்கிறது. அமைச்சர் அவர்கள், இந்த விடயத்திலே ஆளணி பற்றாக்குறையை சொல்வதா அல்லது கட்டிட பற்றாக்குறையை சொல்வதா அல்லது முக்கியமான இயந்திரங்கள் இல்லாததை சொல்வதா, ஒன்றுமே இல்லை அமைச்சர் அவர்களே. இந்த மன்னார் முல்லைத்தீவை பொறுத்தமட்டிலே.
நாடாளுமன்ற உறுப்பினரின் கோரிக்கைக்கு பதில் வழங்கிய சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மன்னார் மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட பொது மருத்துவமனைகளுக்கான புதிய கட்டடங்களை நிர்மாணிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இந்திய நிதி உதவியுடன் இதற்கான வேலைத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். அதன்படி அடுத்த வருட ஆரம்பத்தில் கட்டட நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டார்.
මන්නාරම දිස්ත්‍රික් මහ රෝහලේ ඇක්සිඩන්ට් ඇන්ඩ් ඉමර්ජන්සි යුනිට් එකත්, ඒ වගේම මුලතිව් දිස්ත්‍රික් මහ රෝහලේ අපේ මෙඩිකල් කොම්ප්ලෙක්ස් එකටත් අදාළ කටයුතු ඉන්දියන් මහා කොමසාරිස් කාර්යාලයත් එක්ක අපි කටයුතු කරගෙන යනවා. දැන් මූලික කටයුතු අවසానයි. අපිට ඇත්තට මේ වැඩ කටයුතු මන්නාරමේ ඉදිකිරීම මේ අවුරුද්දේ ආරම්භ කරගන්න පුළුවන්කම ලැබේවි. මුලතිව් එකත් ඉතාම ඉක්මනට සිදු කරනවා.
இந்த நிலையில் பாரிய அச்சத்துக்கு மத்தியிலேயே மன்னார் மாவட்ட மருத்துவமனைக்கு நோயாளர்கள் செல்வதால் அந்த நிலையை மாற்ற மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
எங்களுடைய முல்லைத்தீவையும் மன்னாரையும் நீங்கள் உங்களுடைய இரண்டு கண்களாக பார்க்க வேண்டும் என்று கேட்டு, உண்மையிலே இன்னொரு விடயத்தை நான் சொல்ல வேண்டும்.
ගරු මන්ත්‍රීතුමා
இங்கே பல பேர் உண்மையிலே எனக்கும் உள ரீதியான உடன்பாடு இல்லை. ஏனென்றால் நான் ஆயுதம் ஏந்தி போராடியவன் என்ற அடிப்படையிலே இந்த மாகாண சபைக்குள்ளான வைத்தியசாலைகள் நடுவண் அரசுக்கு செல்வதென்பது பல பேரும் எதிர்த்து கொண்டிருக்கின்ற நிலையிலே என்னுடைய மன்னார் மாவட்ட மக்களுடைய அவநம்பிக்கை இந்த மாகாண சபை இப்பொழுது இருக்கின்ற இந்த மாகாண சபையின் ஊடாக நிதிகள் கொடுக்கப்படுகின்ற விடயங்கள் கூட காலதாமதமாகி கவனிப்பாரற்ற ஒரு சூழலை காணுகின்ற அந்த சூழலில் இந்த எங்களுடைய மன்னார் முல்லைத்தீவு வைத்தியசாலையை நடுவண் அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அது உங்களுடைய கையிலே அதை எடுக்கின்ற போது அந்த மக்களுடைய அந்த எதிர்பார்ப்பு, மக்களுடைய அந்த அந்த வைத்தியசாலைக்கு செல்லுகின்ற போது உயிரோடு திரும்பி வருவேன் என்று சொல்லுகின்ற நம்பிக்கையை நீங்கள் ஊட்ட வேண்டும் என்று.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
இலங்கையின் முதலாவது புனர்வாழ்வளிப்பு மருத்துவமனையான மாங்குளம் மருத்துவமனையை முழுமையாக செயற்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் பத்மநாதன் சத்தியலிங்கம் இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளார்.
மாங்குளத்தில் டிசபிலிட்டி அல்ல ரீஹபிலிட்டேஷன் ஹாஸ்பிட்டல் ஒன்று மாங்குளத்தில், இது இலங்கையில் இருக்கிற முதலாவது ஹாஸ்பிட்டல் நான் நினைக்கிறேன் பொதுமக்களுக்கானது. ஏனென்றால் எங்கட மாகாணத்தில் பெருந்தொகையான விசேட தேவைக்கு உட்பட்டவர்கள் அல்லது தேவைக்கு உட்பட்ட நபர்கள் எங்களுடைய மாகாணத்திலே வாழுகிறார்கள். எங்களுடைய மாகாணத்தில் 75,000 டிசபிலிட்டிஸ் ஐடென்டிஃபைட். எங்களுடைய இந்த புனர்வாழ்வு ரீஹபிலிட்டேஷன் ஹாஸ்பிட்டல் மாங்குளத்தில் இருக்கிறதை முழுமையாக இயங்க பண்றதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேணும். அங்கிருக்கின்ற மருத்துவ உபகரணங்கள் நவீனமயமான மருத்துவ உபகரணங்கள் இருக்கிறது. இந்த மாங்குளம் ரீஹபிலிட்டேஷன் ஹாஸ்பிட்டல் என்றது it is not only for the northern province, it is for the country. We can make use of that hospital for the betterment of disability people. கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த விடயத்திலே நீங்கள் கவனம் எடுப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
இதேவேளை வடக்கு மாகாணத்தில் உள்ள யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை புற்றுநோய் பிரிவுக்கு தேவையான நிதியையும் வளங்களையும் உரியவாறு பெற்றுக் கொடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அத்துடன் வடக்கு மாகாணத்தின் சுகாதார கட்டமைப்பை உரியவாறு செயற்படுத்த முடியாத நூடாக மத்திய அரசு தமது மாகாணத்தை முழுமையாக புறக்கணித்துள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
The central government employs a deliberate, cynical strategy to make provincial failure inevitable, thereby manufacturing public demand for takeover through systematic blockage in two key areas, Honorable Presiding Member: infrastructure strangulation and two, human resource starvation. To the minister directly as well, a separate allocation of funds for cancer services, because it is a cancer hospital that comes under the provincial council, to recognize it as a separate unit.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
So that special fundings, I'm winding up, so that special fundings can be approved. Separate staff allocations for the cancer services.
இலங்கையர் தினத்தை கொண்டாடுவது தொடர்பில் தமிழ் தரப்பினருடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று கலந்துரையாடியுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் இன்று முற்பகல் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முஸ்லிம் கட்சிகளின் பிரதிநிதிகளும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டுள்ளனர். இந்த சந்திப்பின் போது ஜனாதிபதியிடம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் கருத்து தெரிவித்துள்ளார்.
The central government
இளைஞர் தினத்தை நடத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எம்மை அழைத்து எமது ஒத்துழைப்புகளை கோரினார். இதன் போது நான் தெளிவாக சில விஷயங்களை கூறினேன். இனவாதத்தை ஒழிக்க நீங்கள் கோரும் ஒத்தாசைகளை முழுமையாக வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நாட்டின் அனைத்து இன, மத, மொழி தனித்துவங்கள் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு சமாந்தரமாக இலங்கையர் அடையாளம் பேணி வளர்க்கப்பட வேண்டும். இலங்கையில் அனைத்து பிரிவினருக்கும் இடையில் உரிமைகளின் சமத்துவம் இருக்க வேண்டும். இளைஞர் தின கொண்டாட்டங்களின் போது இலங்கையின் பல்வேறு இடங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் முகமாக கலாச்சார ஊர்வலம் நடத்துங்கள். இலங்கையின் பன்மைத்துவம் பற்றி முதலில் இலங்கையர் அறிந்து கொள்ள வழி செய்யுங்கள் என்று நான் தெளிவாக அவருக்கு உற்சாகமாக மகிழ்ச்சியாக பதிலளித்தேனுடன் தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பிலே மரள திகாம்பரம் எம்பியும் அதேபோல ஏனைய பல முஸ்லிம் கட்சிகளின் தலைவர்களும் எம்பிக்களும் கலந்து கொண்டார்கள்.
எரிபொருளில் இயங்கும் முச்சக்கர வண்டிகளை மின்சாரத்தில் இயங்கக்கூடிய வாகனங்களாக மாற்றுவதற்கான திட்டத்தை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளதாக விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருஷாந்த் அபேசேன தெரிவித்துள்ளார். எரிசக்தி செயல்திறனை மேம்படுத்துவதற்காக முச்சக்கர வண்டிகளின் மேற்பகுதியில் சூரிய மின்படலத்தை நிறுவுவதற்கான சாத்தியக்கூறுகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறித்த முச்சக்கர வண்டிகள் ஒரு மின்கலத்தில் சேமிக்கப்படும் மின் வலுவினூடாக சுமார் 100 கிலோமீட்டர் வரை பயணிக்க முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார். தனியார் துறையுடன் இணைந்து குறித்த வாகனத்தை மேலும் மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என நம்புவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தினால் நியாயமான தீர்வுகள் வழங்கப்படாத நிலையில் தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்தவுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் எதிர்வரும் 26ஆம் தேதி நடைபெறவுள்ள மத்திய குழு கூட்டத்தில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. முன்னதாக கடந்த திங்கட்கிழமை ஜனாதிபதியுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது சங்கத்தின் முன்மொழிவுகளுக்கு அவர் இணக்கம் தெரிவித்திருந்தார். இருப்பினும் குறித்த முன்மொழிவுகளை செயல்படுத்துவதற்கான நிலையானதொரு கால அவகாசத்துடன் கூடிய தெளிவான திட்டத்தை ஜனாதிபதி அறிவிக்க வேண்டும் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் சுகாதார அமைச்சருடன் கலந்துரையாடல் நடத்தப்பட்ட போதிலும் நாட்டின் மருத்துவர்களையும் சுகாதார சேவையையும் பாதுகாப்பதற்கான நம்பகமான தீர்வுகள் அல்லது திட்டங்கள் இதுவரை முன்வைக்கப்படவில்லை என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அடுத்ததாக மக்களின் பொது பிரச்சினையை வெளிக்கொணரும் சூரியனின் பஞ்சாயத்து.
மக்களின் பிரச்சனைகள் தொடர்பில் ஆராய்ந்து தீர்வை தேட உங்களுடன் நாங்கள் நாங்கள் நாங்கள். சூரியனின் பஞ்சாயத்து பஞ்சாயத்து.
மனிதனுக்கு பல விடயங்களிலும் பாதுகாப்பு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அது இயற்கையாகவும் சரி, செயற்கையாகவும் சரி. மலையகத்தை பொறுத்தவரை இயற்கையால் தொடர்ந்தும் பாதிப்புகள் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. அந்த வகையில் மஸ்கெலியா நோட்டன் ஹப்புகஸ்தென்ன பகுதியில் குடியிருப்புகளை சூழ பாரிய அளவிலான மரங்கள் உள்ளமை தமது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக அங்குள்ள மக்கள் சூரியனின் பஞ்சாயத்துக்கு முறையிட்டுள்ளனர்.
இருந்து நோட்டன் போகிற ரோட்டில் அப்பகஸ்தன என்ற தோட்டத்தில் வீட்டுக்கு மேலே நிறைய மரங்கள்லாம் இருக்குது. இந்த மரங்கள் வந்து விழுந்தால் வீட்டுகளுக்கு தான் பாதிக்கும்.
ගොඩක් අනතුරුදායක ගස් තියෙනවා. අපි පොඩි කට්ටිය තියාගෙන ඉන්න ඉතින් අපිට බයයි හැමදාම රෑට මේ වැහි කාලෙට එහෙම ඉතින් මේ අපිට ගොඩක් බයෙන් තමයි ඉන්නේ.
மழை காற்றுக்கு சரியான பயந்து தான் நாங்கள் இருக்கிறோம்.
ගස් වලකම වැටෙනවා මෙතන. ඉන්නත් බෑ. උලංග වැසකට ඔක්කොටම කියලා දෙන පොල්ලමත් තියෙනවා, වයසකට ඉන්නවා මෙතන.
வெட்ட சொல்லி தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த சீக்கிரம் அந்த மரத்தை வெட்டி கொடுத்தா நல்லா. ரொம்ப மழை பெய்யுது, ரொம்ப ஆபத்தாகத்தான் அந்த மரம் இருக்கிறனால தான் ஆபத்தாக இருக்குது.
கருப்பந்தால மரம் வளர்ந்துருக்கு. வளர்ந்து காற்று மழை அடிக்கிற டைமில் பயமாக தான் இருக்குது. இந்த சுற்றி உள்ள ஆள்கள் இருக்காங்க. வாதுகள் உடஞ்சி விழுந்தா பயமாக இருக்குது, காற்று அடித்தாலும் பயமாக இருக்குது.
இதை வந்து செய்கிற மாதிரிக்கே இல்லை, நடைமுறையாக கொண்டுட்டு போக மாட்டேங்கிறாங்க. இந்த பிள்ளைங்க பெரியவங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது.
இந்த மரங்கள்லாம் வெட்டி எல்லாம் எடுத்து இந்த பிள்ளைகள் இருக்குது, கடை இருக்குது, வீடு எல்லாமே கவனமாக இருக்கிறதுக்காக இந்த மரத்தெல்லாம் வெட்டுறதுக்கு ஒரு அரசாங்க உதவி வேணும். எப்படியாவது உதவி செஞ்சு இதெல்லாம் வெட்டுங்க.
மரங்களை அகற்றுவது குறித்து தாம் பல்வேறு தரப்பினருக்கு அறிவித்தும் தமக்கான தீர்வு இதுவரையில் பெற்றுத்தரப்படவில்லை எனவும் குறித்த பகுதி மக்கள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர்.
எல்லா இடத்துலையும் தெரிவிச்சும் சரி வரல.
ඉතින් නිසි බලධාරීන් දැනුවත් කළා අපි හැමතැනම.
எத்தனையோ டிப்புங்க தோட்டத்தை அதிகாரிகளுக்கும் சொல்லி எந்த வித பயனும் இல்லை.
சூரியனின் பஞ்சாயத்துக்கு கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைய நாம் ஹபுகஸ்தன பெருந்தோட்டத்துறையின் முகாமையாளரை தொடர்பு கொண்டோம்.
Sooriyan නිවුස් එකෙන් ප්‍රශාන්තනී.
ඔව්.
මේ හපුකස්තන ප්‍රදේශයේ ජනතාව කියලා තියෙනවා මේ ප්‍රදේශයේ තියෙන ගස් ටික මේ කඩා වැටීමෙන් අවදානමක් පවතිනවා කියලා.
නෑ, ඔය එන්ඩේන්ජරස් ට්‍රීස් ටිකක් තියෙනවා. දැන් අපි කම්පැනි එකට ඒක ලියලා අපි ෆොරෙස්ට්‍රි මැනේජර් කෙනෙක් ඉන්නවා කම්පැනි එකේ. එයාට මම ඒක ඉන්ෆෝම් කරලා ඒක අපි දැන් දාලා තියෙන්නේ ෆොරෙස්ට්‍රි එකේ අපි ඩිපාර්ට්මන්ට් යන්න ඔක්කොම. ඒකෙන් ඇප්‍රූවල්ස් එහෙමත් අපිට ඇවිල්ලා තියෙනවා. දැන් මාස දෙකකට තුනකට සැරයක් ඕක සාමාන්‍යයෙන් අපි වැස්සත් එක්ක තමයි ඕක වින්ඩ් එකත් එක්ක තමයි ඉෂුව එක එන්නේ. අපි ඒක අයිඩෙන්ටිෆයි කරලා තියෙනවා. ගස් 188ක් තියෙනවා එතන. ඉතින් කරලා තියෙන මිස් අපි අයින්.
දිනයක් කියන්න පුළුවන්.
පුළුවන් ඒක අපේ ෆොරෙස්ට්‍රි මැනේජර් කොහොමද දාන්නේ මේ කොහොමද මේ මන්ත් එක ඇතුළත නෙක්ස්ට් මන්ත් එක මිඩල් වෙනකොට ඔක ඉවර වෙනවා වැඩේ.
குறித்த ஆபத்தான மரங்கள் குறித்து எங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்துள்ளோம். அதற்கான அனுமதியும் கிடைத்துள்ளது. இந்த மாத இறுதிக்குள் அந்த மரங்களை அகற்றுவதற்கு எதிர்பார்த்துள்ளோம் என குறித்த முகாமையாளர் சூரியனின் பஞ்சாயத்துக்கு தெரிவித்தார்.
உங்களது பிரதேசங்களில் நிலவும் பிரச்சனைகளையும் சூரியனின் பஞ்சாயத்துக்கு அறியப்படுத்த முடியும். அவ்வாறான தகவல்களை 01147999776 என்ற இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி அறிவிக்க முடியும். மீண்டும் அந்த தொலைபேசி இலக்கம் 01147999776.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள். வெளிநாட்டுச் செய்திகள்.
தென்னாப்பிரிக்காவில் நடைபெறும் G20 உச்சி மாநாட்டின் போது அமெரிக்காவின் அமைதி திட்டம் குறித்து யுக்ரைனின் நட்பு நாடுகள் கலந்துரையாடவுள்ளன. இதன்போது ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்காவின் அமைதி திட்டத்தை வலுப்படுத்துவதற்கு யுக்ரைனின் நட்பு நாடுகள் முயற்சிக்கும் என பிரித்தானிய பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிரித்தானிய பிரதமர் மற்றும் பிரான்ஸ், ஜெர்மன் ஜனாதிபதிகளுடன் யுக்ரைன் ஜனாதிபதி நேற்று தொலைபேசி ஊடாக கலந்துரையாடல் நடத்தியிருந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனையடுத்து பிரித்தானிய பிரதமரின் இந்த புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இருப்பினும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ஆகியோர் G20 உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
தங்கத்தின் விலை நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று மாற்றமின்றி விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று 24 கரட் தங்க பவுன் ஒன்று 3,30,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. அத்துடன் 22 கரட் தங்க பவுன் ஒன்று 3,03,600 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டதாகவும் அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சுற்றுலா இங்கிலாந்து அணியுடனான ஆஷஸ் டெஸ்ட் கிரிக்கெட் தொடரின் முதலாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணி 8 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. முதலில் துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி தமது முதலாவது இன்னிங்ஸில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 172 ஓட்டங்களை பெற்றது. பந்து வீச்சில் ஆஸ்திரேலிய அணியின் சார்பில் மிச்சல் ஸ்டார்க் 7 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இந்த நிலையில் அடுத்து தமது முதலாவது இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி 132 ஓட்டங்களை பெற்றிருந்த நிலையில் சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனையடுத்து 40 ஓட்டங்களால் முன்னிலையில் இருந்த இங்கிலாந்து அணி 8 ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. வெற்றி இலக்கை நோக்கி இரண்டாவது இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி 2 விக்கெட்டுகளை மாத்திரமிழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. துடுப்பாட்டத்தில் ஆஸ்திரேலிய அணியின் சார்பில் டிராவிஸ் ஹெட் 83 பந்துகளில் 123 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். போட்டியின் ஆட்ட நாயகனாக ஆஸ்திரேலிய அணியின் மிச்சல் ஸ்டார்க் தெரிவு செய்யப்பட்டார். இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான 20க்கு 20 முத்தரப்பு கிரிக்கெட் தொடரின் மூன்றாவது போட்டி தற்போது இடம்பெற்று வருகிறது. ராவல்பிண்டியில் இடம்பெற்று வரும் இந்த போட்டியில் இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதுகின்றன. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. அதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடி வரும் இலங்கை அணி சற்று முன்னர் வரை 4 ஓவர்களில் ஒரு விக்கெட்டினை இழந்து 32 ஓட்டங்களை பெற்று ஆடி வருகிறது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். கண்டி மண் சரிவின் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை 4ஆக அதிகரிப்பு. மீட்பு பணிகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுகின்றன. கொழும்பு கண்டி பிரதான வீதியின் பகல கடுகண்ணாவ முதல் மாவனெல்ல வரையான பகுதி மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டுள்ளது. வடக்கின் சுகாதார கட்டமைப்பு மேம்படுத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையர் தினம் தொடர்பில் தமிழ் தரப்புடன் ஜனாதிபதி கலந்துரையாடியுள்ளார். சூரிய சக்தியில் முச்சக்கர வண்டிகளை இயக்குவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் காசா அமைதி திட்டம் தொடர்பில் G20 மாநாட்டில் கலந்துரையாடப்படவுள்ளது.
இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு 8:45 நீங்கள் கேட்கலாம்.